ஹாய் வீவர்ஸ், ஒரு வழியாக வந்து சண்முகத்துக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் வசமாக சிக்கிறாங்க பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியனும். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆதாரம் கிடைச்சிருச்சு. இன்னும் வந்து அந்த ஆதாரத்தை வச்சு வந்து எப்படிலாம் வந்து கனியை காப்பாற்றுறாங்க, கனிக்கு அதுங்காட்டி வந்து கல்யாண ஏற்பாடு நடந்துருமா, கல்யாண ஏற்பாட்டில் வந்து சண்முகம் வந்து எப்படியெல்லாம் காப்பாற்ற போகிறாருன்னு சொல்லி ஒரு பக்கம் பார்க்கலாமா. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா வந்து கனியை வந்து ஊரில் இருக்குங்க யார்கிட்ட எல்லாத்துட்டையும் விசாரிக்கிறாங்க. இது மாதிரி யாருமே நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரத்னா ஒரு பக்கம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து கனி வந்து என்கிட்ட சொல்லாமல் எங்கேயுமே போக மாட்டான், அப்படி போயிருக்கானா கண்டிப்பாக வந்து ஏதாவது ரீசன் இருக்கும், கனியை வந்து தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ என்ன பார்த்து ரத்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ரத்னாவோ வீராவோ இது மாதிரி கனியை கண்டுபிடிக்கிறது என்னோட வேலைன்னு சொல்லி வீரா சொல்கிறாங்க. அப்போ வீராவுக்கிட்ட வந்து பாண்டியம்மா வந்து நல்லா வசம் வாங்கிக்கிறாங்க. இது மாதிரி உன் தங்கச்சி வந்து வேறு யாரு கூட ஓடி போயிருப்பா, அவள் தான் க இந்த வயசில் காதல் பண்ணா தானே, ஸ்கூலில் இருக்கவங்களாம் வந்து காதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களா, இந்த பிள்ளை மட்டும்தான் ஓவியமாக வந்து காதல் பண்ணி ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து கனியை பற்றி ரொம்பவே தப்பாக சொல்கிறாங்க. அது வீரா வந்துட்டு ஓங்கி உன்னை அரைஞ்சிருவேன், அரையிறக்கு எனக்கு வந்து ஒரு நிமிஷம் ஆயிராது, உன்னை அப்படியே சுட்டு தள்ளிடுவேன், என் தங்கச்சியை பற்றி நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ தான் இத்தனைக்கு காரணம், உனக்கு வேணுமா மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிடுறாங்க. அப்படி பேசினாலுமே வந்து நம்ம பாண்டியம்மா அடங்குவாங்கன்னு சொல்கிறீங்க. பாண்டியம்மா இதுக்கு மேலே என்ன திட்டம் போடலாம்னு சொல்லி திட்டம் தீட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் வந்து சவுந்தர பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணிகிட்டே வந்து இவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கேன்னு சொல்லி சவுந்தர பாண்டியன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ஏன்க்கா இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரமாக நடக்குது அப்படின்னு, இல்லைடா இதெல்லாம் வந்து இப்போ நடக்கிறதா நடக்கணும், கண்டிப்பாக நடந்துதான் தீரணும், நம்மளை வந்து உன்னை வந்து எவ்வளோ தூரம் இந்த இவன் வெறும் பையன் கஷ்டப்படுத்திருக்கா, இவன் வந்து அலைய வர்றேன் பாடுறான், அந்த யாருக்குமே தெரியாதுடா, அப்படி இருக்கும்போது க கனிக்கு வந்து கல்யாணம் முடிச்சுதான்டா இந்த வீட்டுக்குள்ளே வருவா அப்படின்னு இருக்கும்போது இவன் போய் மூஞ்சி எங்கே வச்சுப்பா, அவமானப்பட்டு ரோட்டில் நிற்க வைக்கிறேன் பாடுறா இவனை அப்படின்னு சொல்லி பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து நம்ம வந்து கேட்டுடுறாங்க. அதாவது இசைக்கு கேட்கும் போது வந்து யார்கிட்ட பேசியிருக்கீங்க போது நான் யார்கிட்டையும் பேசலாம்னு சொல்லிட்டு பாண்டியம்மா மழுப்புறாங்க. அப்புறம் பாண்டியம்மா என்ன சந்தேகப்படுறாங்க, நீ தான் என் கனியை கடத்தி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துக்கிட்டு அடி ஆத்தி நானாக போய் கடத்துகிறேன், எனக்கே ஏற்கனவே உடம்பு சரியில்லை, நான் போய் அவளை எதுக்கடி கடத்துறேன், நான் என்ன பையனாக வச்சுருக்கேன் கடத்தி கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு, நான் எங்கடி அவளை கடத்துறேன்னு சொல்லிட்டு இசக்கிட்டு அப்படியே சொல்லி மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சண்முகம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்திகிட்ட வந்து கேட்டதுக்கப்புறம் வைஜெயந்தி வந்து இல்லை நான் தான் கடத்துறேன்னு சொன்னதுக்கப்புறம் இது வந்து சண்முகம் ஒத்துக்கவே இல்லை. அம்மா வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி எல்லாம் யோசிக்கிறாங்க, இவன் இது மாதிரி என்ன தான் நடந்திருக்கும், என்ன பிரச்சனை நடந்திருக்கும், கண்டிப்பாக வந்து கனி எப்படி காணாமல் போனான்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சரி கனிக்கு வந்து ஏதாவது ஆபத்து வந்திருக்குமா, இல்லை கனி வந்து வேறு யாரோ கடத்திட்டு போயிருப்பாங்களான்னு சொல்லி எல்லா குழந்தையும் விசாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த ஸ்கூலில் இருக்கிற சிசிடிவி கேமரா வச்சு பார்க்கும்போது வந்து கனி வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் கூட்டிகிட்டு போனோம், அந்த ஆட்டோவோட நம்பரும் தெரியுது. அதை வச்சு வந்து சண்முகம் வந்து ஆட்டோ டிரைவர் எங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னு சொல்லி எல்லாமே விசாரிக்க போகிறாங்க. இந்த கனி வந்து அந்த வீட்டில் இருக்கிறது வந்து சண்முகத்துக்கு தெரிஞ்சிட போகுது.
அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா பாண்டியம்மான்னு சொல்லி நல்ல வசமாக வந்து மாட்டிக்க போகிறாங்க. இந்த ரவுடி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட போகிறாங்க. இந்த எம்எல்ஏவை அடிக்கிற அடியில் வந்து இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் வந்து பணத்தை வாங்கிட்டு இது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்ல போகிறாங்க. யாருன்னு கேட்டால் பாண்டியம்மா. இன்னும் பாண்டியம்மா துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓட போகிறாங்க. என்ன என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?